ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். கிருஷ்ணானுபவம் பகுதி 3. நம்மாழ்வாருடைய அனுபவத்தை கொண்டு கிருஷ்ணா அனுபவத்தை அனுபவித்துக் கொண்டு வருகின்றோம். இன்று மூன்றாவது ஸ்லோகம், மூன்றாவது நட்சத்திரம். நந்தா நந்தாங்கிரி நலினயுக்மே கர்த்தா லோகார்த்தி கபளனானாம் பத்ராய திராவிட நிகமானாம் திருஷ்டாய புஷ்டாய வகுலபிருத்யாத். எம்பெருமானுடைய ஒப்பில்லாததான திருவடி தாமரைகளை வணங்குபவதையே தொழிலாக உடையவர், சுபாவமாக கொண்டவர், உலகத்தோரினுடைய ஆர்த்திகளை எல்லாம் போக்கக்கூடியவர், மகிழ மாலையை மலர்ந்திருக்கக்கூடிய மகிழ மாலையை அலங்கிருத்தமான திருமார்பிலே அணிந்து கொண்டிருக்கக்கூடியவரான நம்மாழ்வாரனுடைய திருவடி தாமரைகளை நான் வணங்குகின்றேன் என்று இந்த ஸ்லோகம். எம்பெருமான் உயர்ந்த அனுகிரகத்தின் மூலமாக மயர்வர மதிநலம் அருளினான். அருளினதனாலே ஆழ்வார் ஞானம் பெற்று எம்பெருமானுடைய துயர் அரு சுடர் அடி தொழுது எழு என் மனநேன்னு தன்னுடைய மனத்தை பார்த்து உபதேசம் பண்ணார். துயரை அறுக்கக்கூடியதான சுடர் மிகுந்திருக்கக்கூடியதான திருவடிகளை உடையவன், அப்படிப்பட்ட எம்பெருமானையே எப்பொழுதும் நீ தொழுது இரு, சதா தொழுது இரு என் மனநேன்னு சொன்னார். அப்படி எம்பெருமானுடைய திருவடிகளை தொழுவதையே தன்னுடைய ஸ்வபாவமாக கொண்டு, தன்னுடைய தொழிலாக கொண்டு, அதாவது எப்பொழுதும் இதை செய்வதுதான் தன்னுடைய கடமை, இதுதான் தொழில் இயல்பு அப்படின்னு தொழுவதையே இயல்பாக உடையவரான சுவாமி நம்மாழ்வார் நம் போல்பவர்களினுடைய துயரங்களை எல்லாம் போக்கக்கூடியவர், தொலைத்து அருளக்கூடியவர், இன்பத்தை, பகவத் அனுபவத்தை, பகவத் பக்திய, பகவத் பிரீத்தியை நல்கக்கூடியவரான நம்மாழ்வார் நாதனுக்கு 4000 உரைத்தான் வாழியேன்னு சொல்றபடி தமிழ் மறைகள், தமிழ் மறைன்னு கொண்டாடும்படியான அருளி செயல் 4000த்தையும் திவ்ய பிரபந்தங்களையும் தாம் சாட்சாத்கரித்து நாதனுக்கு அருளினான். அதுக்கு பின்னே நாதமுனிகளுக்கு வெளியிட்டு அருளினவரான நம்மாழ்வார் தான் சாட்சாத்கரிப்பித்தார். பின்னே நம் போல்பவர்கள்லாமும் பகவத் அனுபவத்தில் ஈடுபட வேண்டும் என்றும், அதனாலே நம்முடைய துயரங்கள்லாமும் போக வேண்டும் என்று தான் சாட்சாத்கரித்து பின்னே நாதனுக்கு கொடுத்து நாதமுனி வழியாக குரு பரம்பரையிலே அலங்கரித்தவரான ஆச்சாரியர்கள் தொடங்கி நம் போன்ற ஆச்சாரியர், நம்முடைய ஆச்சாரியர்கள் அளவும் வந்து நாம் எல்லாரும் இன்று அந்த அனுபவத்துல மூழ்கி திளைத்திருக்கும்படியாக செய்தவர், மிகுந்த நன்மையை அளித்து அருள வேண்டும். அப்படிப்பட்ட நம்மாழ்வார் நம்முடைய துக்கங்கள்லாம், துக்கம்னா என்னது? பகவத் அனுபவத்துக்கு தடையா இருக்கக்கூடியதான துக்கங்கள், பகவத் அனுபவத்தை பெறுவதற்கு நமக்கு எதெல்லாம் தடையாக இருக்கின்றதோ அந்த தடையைத்தான் துக்கம்னு சொல்றார். அந்த துக்கங்களை எல்லாமும் தொலைத்து நமக்கு அந்த அனுபவத்தையே எப்பொழுதும் கிடைக்க வேண்டும்படியான நன்மையை செய்யக்கூடியவர், செய்ய வேண்டும் என்று இந்த இடத்துல பிரார்த்திக்கின்றேன் என்று சொல்றதாக ஆயிற்று. இந்த இடத்துல ரெண்டாவது பாதத்துல கார்த்திக என்கின்ற நட்சத்திர சுச்சிதமாக சொல்லப்படுறது. கர்த்தா லோகார்த்தி கபலனானாம் அப்படிங்கிறதுனாலே அதே திராவிட நிகமானாம் திருஷ்டா புஷ்டாய பத்ராய ஷியாத் அப்படின்னு சேர்த்து இந்த ஸ்லோகத்தை அன்வயித்துக் கொள்ள வேண்டியது. ஆக அனந்த அங்கிரி நளினயுக்மே நந்தா லோக ஆர்த்தி கபலனானாம் கர்த்தா திராவிட நிகமானாம் திருஷ்டா வகுளபிருத் புஷ்டாய பத்ராய ஷியாத்து. இப்படி லோகத்தில் இருக்கக்கூடியவர்களான அத்தனை பேரினுடைய ஆர்த்திகள், துக்கங்கள், துன்பங்கள் அத்தனையும் போக்கி பகவத் அனுபவம் என்கின்ற நன்மையையே கொடுக்கக்கூடியவரான நம்மாழ்வார் நமக்கு எப்பொழுதும் அந்த நன்மையை நல்க வேண்டியது என்று பிரார்த்தனை. இதே போல அடுத்த இன்னொரு ஸ்லோகத்துல ஷடகோபமுனிம் வந்தே ஷடானாம் புத்தி தூஷகம் அஜ்ஞானாம் ஞான ஜனகம் திந்திரினி மூல சம்சயம் என்கின்ற ஸ்லோகத்துல குட்டில புத்தி உடையவர்கள், துர்புத்தி, அவர்களுடைய துர்புத்தியை எல்லாம் தொலைப்பவர், அறிவில்லாதவர்களுக்கு எப்பொழுதும் அறிவை நல்கக்கூடியவர், நல்ல அறிவையும் நல்குமவரான திருப்புளியாழ்வார் அவனுடைய அடியிலேயே விற்றிருப்பவரான நம்மாழ்வாரை நாம் வணங்குகின்றேன். ஆக மயர்வர மதிநலம் எம்பெருமான் ஆழ்வார்களுக்கு அருளினது எதற்குன்னு சொன்னா, நம் போன்றவர்கள் கொண்டிருக்கக்கூடியதான துர்புத்திகளை எல்லாமும் போக்கி நமக்கு பகவத் பக்தியை பெறுவதற்கான அந்த அறிவை நல்க வேண்டும் என்பதற்காகவே. ஆக இந்த ஸ்லோகம் சொல்றது, துர்புத்தியை போக்கி நமக்கு நல்லதான அறிவை நல்கக்கூடியவர், பகவத் பக்தியை அனுபவிப்பதற்கு அறிவை நல்கக்கூடியவரான நம்மாழ்வார் திருப்புளியாழ்வார் அடியிலேயே வீற்றிருக்கக்கூடியவரான நம்மாழ்வாரை நான் வணங்குகின்றேன். ஆக இங்கே தீமணத்தவர்களினுடைய தீமணத்தை கெடுத்து அறிவிலிகளுக்கு அறிவித்தொழும் மனமே தந்து திருப்புளியாழ்வாரின் அடியிலேயே வாழ்ச்சி பெற்றவரான நம்மாழ்வார்னு சொல்லலாம். அப்படி நமக்கு நிரூபகமா திருப்புளியாழ்வார் அடியிலேயே எப்பொழுதும் வீற்றிருப்பதை நிரூபகமா கொண்டிருக்காரே, அந்த ஆழ்வாரையே நான் வணங்குகின்றேன், அவருக்கே மங்களாசாசனம் பண்ணுகின்றேன், அவரையே தொழுகின்றேன் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல சொல்றதாக நம்மாழ்வாரனுடைய திருவடி தாமரைகள் அதை நாம் தியானிக்கவும் அவருடைய நாமத்தை சொல்றதும் எப்பொழுதும் நமக்கு பகவத் அனுபவத்துல திளைத்திருக்கும்படியாகவும் பகவத் பக்தியில ருச்சி ஏற்படுத்தும்படியாகவும் ஆழ்வார் நமக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும்னு பிரார்த்திக்கக்கூடிய ஸ்லோகங்கள் தான் இது. நாமும் ஸ்லோகங்களை கொண்டே பிரார்த்திப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.